எல்லாம் சொன்னார், இந்த பொடியை தோண்டி எல்லாம் சீரழிப்பாங்க. எங்கள்கிட்ட வசதியும் இல்லை, கோட்ஸுக்கு அங்கஞ்ச எல்லாம் தெரிஞ்சு வாதாடுறதுக்கு பேசாம விடுவோம். கிட்னி தான் அம்மா பழுதடைஞ்சிட்டு அதால தான் அவர் செத்தவர், மற்றும்படி நாங்கள் ஒன்றும் செய்யலைன்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. ஆனால் ஏழு நாள் எங்களுக்கு பொடி தரையில்லை.
ஆ.
அதில் தான் எங்களுக்கு சந்தேகமாக இருந்தது. புறா இவ நான் மறைச்சேன். நான் பள்ளிக்கூடத்தால் டிஎஸ் ஆஃபீஸ்லேயும் போய் கேட்டேன். கேட்க சொன்னாங்க, அவர் ஏழாண்டு சொன்னா நீங்கள் வீட்டையே வச்சு சொல்லி கொடுங்கம்மான்னு சொல்லி சொன்னாங்க.
என்ன பேர் பிள்ளைக்கு? என்ன பேர்?
ரக்ஷிகா
ரக்ஷிகாவோ? ஆ, எத்தனை வயசு பிள்ளைக்கு?
நல்லா தமிழை ஆடிக்கொண்டு இருந்தது. திடீரெண்டு வாக்கில் தான் கொண்டு போவ சளி அடைச்சி உள்ள செத்து என்ன செய்தாங்கன்னு தெரியாது. எனக்கு முன்னுக்கு தான் வெட்டுனவங்க, வெட்டின கையோட செத்துட்டு கேட்டால் புத்தக வைக்க தூக்கி நடக்க மாட்டார், கால் ரெண்டு முட்டுப்படுது.
ஆ.
அதால நான் சுகமன்னு சொல்லித்தான் அவரை விட்டவங்க. விட்டு திடீரெண்டு வாக்குல புள்ள செத்துட்டு. என்னட்ட வசதி இல்லை பேராதனைக்கு கொண்டு போறதுக்கு, நீங்க எத்தனை நாளைக்கு அங்க மறிக்கிறாங்களோ தெரியாது, என்னட்ட காசு வசதி இல்லைன்னு. இல்லை நீங்க அங்கதான் கொண்டு போவீங்கன்னு சொல்றேன். ரெண்டு பேருக்கு கிட்னி பிரச்சனை. போன கண்டிக்கு பேராதனைக்கு தான் கொண்டு போறாங்க மாதம் மாதம். போன பத்தாம் மாதம் ஒரு ஆள் செத்துட்டார். இப்போ இவர் இவர் இப்போ இவருக்கு கால் முறிஞ்ச நாள்லேருந்து கொண்டு போகல. கொண்டு போகிறதுக்கு என்னட்ட வசதி இல்லை, அதால் கொண்டு போகல. Vavuniya தான் கொண்டு போகிறேன். இப்போ இவருக்கும் ரெண்டு காலும் வளைஞ்சிட்டு இவரை கண்டிக்கு பத் அஞ்சாம் தேதி அளவில் கொண்டு போகணும். கொண்டு போகிறோண்டா அப்படி ஒரு பத்து நாள் அஞ்சு நாள் மறிப்பினோம் அங்கே. இவருக்கு மருந்து ஏற்றி தான் விடுறவே. அப்போ எனக்கு இருபதாயிரம் ரூபா அப்படி வேணும் மாதம் கொண்டு போகிறேன்டா, இருபதாயிரம் ரூபா வேணும்.
ஆ.
அதால் நான் கொண்டு போகல, என்னோட வசதி இல்லை. எனக்கு சரியான முட்டு வருத்தம், வேலைக்கு போகிறேன், நான் கூலி வேலைக்கு தான் போகிறேன். இப்போ கொஞ்ச காலமாக நான் கூலி வேலைக்கும் போகல. என்னடா இவரையும் பார்க்கணும், அவருக்கும் காலையிலாண்டா பார்க்கணும். இப்போ அவரை ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அவருக்கு படுத்த படுக்கையாக தான் இருந்தவர்.
ஆ.
இப்போ போன மாதத்துக்கு முதல் மாதம் தான் கொஞ்சம் கொஞ்சம் நடக்கிறார். அதுக்கு இப்போ தகடு எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க, எலும்பு பொருந்தே இல்லை தகடு எடுக்கணும்னு. எடுத்து போட்டு வேறு எதுவும் ஆப்ரேஷன் செய்து வேறு எதுவும் செய்கிறாங்களோ தெரியாது அவருக்கு காலுக்கு. அப்போ இப்படி நிலப்பாட்டில் இருக்கும், சரியான கஷ்டம் எங்களுக்கு.
எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு? என்ன என்ன செய்து கொண்டிருக்கிற மக்கள்? அதே மாதிரி இருக்கா சொல்லுங்க.
ஒன் ஒன்றுமே செய்ய இல்லை. அவருக்கு முட்டு வருத்தம், அவர் அவையோட தான் இருக்கிறார்.
ஆ.
அப்பம்மா காரியோட வளர்ந்தவர், அவர் அங்கே தான் இருக்கிறார். இங்கே வாரதும் இல்லை, எங்களை பார்க்கறதும் இல்லை.
அவருக்கு எத்தனை வயசு?
அவருக்கு பதினெ பத்தொன்பது.
ஆ.
பத்தொன்பது வயசு அவர் என்னன்னு கேட்டால் சின்னல்ல இருந்து அவையே வளர்த்துட்டேன்.
ஆ.
அதால அவர் எங்கள்கிட்ட வாரே.
வார இல்லை. மற்ற
குடும்ப காட்டில் மட்டும் பேர் இருக்கு அவற்றை பேர். ஏன்னா நான் சின்னல்ல இருந்தே குடும்பம் பதிஞ்ச வடிவா இருக்கு. அவருக்கும் என்னன்னு கேட்டால் கிணத்துக்க விழுந்தவர். கிணத்துக்க விழுந்து மூளை கொஞ்சம் பிரச்சனை அவருக்கு. இந்த படிப்பு கதைக்கிறதெல்லாம் மறந்துடுவார். அதால பெரிய வேலைகளுக்கு அவையும் விடுறே இல்லை. அவர் அங்கதான் வச்சிருக்கேன். மாமி கிட்ட தான் அவர் இருக்கிறார். இங்கே வாரதும் இல்லை. எங்களோட உழைக்க பிழைக்க அவர் இன்னும் போகவே இல்லை. அப்படி ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறார். படிக்கையும் இல்லை, படிப்பையும் விட்டுட்டார் அவர்.
இது மற்ற பிள்ளைகளை பற்றியும் சொல்லுங்கள். என்ன செய்யணும், அவை அவருக்கு என்ன பிரச்சனை, மூத்தவருக்கு என்ன நடந்தது, அதையும் சொல்லுங்கள். இப்போ எனக்கு
அவர் கிணத்துக்கு விழுந்து அவருக்கு மூளை பிரச்சனை. மூத்த மகன் இவர் ரெண்டாவது.
ஆ.
இவருக்கு கிட்னி பழுது மூன்று வயசுல இருந்து இருக்கு.
ஆ.
மூன்று வயசுல இருந்தே நாங்கள் கண்டிக்கு தான் கொண்டு போய் கொண்டு வரோம் பேராதனைக்கு.
இப்போ எத்தனை வயசு அவருக்கு?
இப்போ இவருக்கு பதினாலு வயசு.
ஆ. பள்ளிக்கூடம் போகிறாரா இவர்?
இல்லை, பள்ளிக்கூடம் போகல. பள்ளிக்கூடத்தை நான் இப்போ அஞ்சாம் ஆண்டு வரைக்கும் படிக்க வச்சேன்னா இந்த கால் வளைஞ்ச பிறகு மறைச்சிட்டேன்.
ஆ.
என்னென்னு கேட்டால் புத்தக வைக்க தூக்கி நடக்க மாட்டார், கால் ரெண்டு முட்டுப்படுது.
ஆ.
அதால நான் இங்கே தட்டாங்குளம் படிப்பிச்சேன். நான் இது பக்கத்தில் தானே போய் போய் கூட்டி கொண்டு வரேன். செட்டிக்குளம் விடுறதுக்கு இவர் அங்கேயும் இவருக்கு ப்ரெஷர் கூறுறது இருந்திருந்துட்டு தலை சுற்றி விழுந்துருவாருன்ற பயத்தில் நான் செட்டிக்குளம் விடையில்லை.
ஆ.
அப்போ டிஎஸ் ஆஃபீஸால் வந்து கேட்டது கேட்க நான் பிரச்சனையை சொன்னேன். இப்போ அவன் அப்பாவுக்கும் காலையில் இல்லாது இவரை படிப்பிக்கிறதுக்கு எனக்கு வசதி இல்லைன்னு நான் ரெண்டு மூணு பேர்கிட்ட சொன்னேன். நான் சொல்ல அவையும் எங்களுக்கு ஒரு உதவியும் செய்யலை. இவருக்கு கால் முறிஞ்ச பிறகு தான் இவர் பள்ளிக்கூடம் போக மறைச்சேன். இவரையும் பார்க்கணும் அவரையும் கொண்டே விடணும் என்று மறைச்சிட்டேன். அதே இவர் அவருக்கு மற்றவருக்கு மூன்று வயசுல வந்தது வருத்தம். போன பத்தாம் மாசம் Vavuniya ரெண்டு கிட்னி பழுது.
என்ன இப்போ ரெண்டு பேருக்கும் என்ன பிரச்சனை? கிட்னி. ஆ, கிட்னி பழுதால தான் இப்போ இவருக்கு கால் வளைஞ்சிருக்கு.
ஓ ஓ ஓ இவருக்கு இப்போ கல்சியம் குறைஞ்சிட்டுன்னு சொல்றாங்க.
ஆ, கல்சியமும் குறை.
ஃபில்டர் தண்ணி தான் நாங்கள் கொடுத்து கொண்டு வந்த கிட்னி பழுதடைஞ்சதுலேருந்து மூன்று வயசுலேருந்தே இவருக்கு ஃபில்டர் தண்ணி தான்.
ஆ.
இப்போ அதால இவருக்கு கல்சியம் குறைஞ்சிட்டுன்னு சொல்றாங்க.
ஆ.
இப்போ Vavuniya கொண்டு போனாலும் இவருக்கு கல்சியம் இல்லை, இங்கே வைத்தியம் செய்ய மாட்டோம், கண்டிக்கு கொண்டு போங்கன்னு சொல்றாங்க.
ஆ, ஃபில்டர் தண்ணியை மூன்று வயசுலேருந்து குடித்தாலும் இப்போ இவருக்கும் கல்சியம் குறைபாடும் ஒரு பிரச்சனையாக வந்துட்டு.
செட்டி ஓ ஓ கல்சியம் குறைபாடு உண்டு, கிட்னி பழுது உண்டு. சரி, அவருக்கு கிட்னி பழுதுன்னு தான் சொன்னவங்க.
ம்.
ஒரு கிட்னி செத்தவருக்கு.
யார்? ரெண் ரெண்டாவது மகன் என்ன?
ஓ மூன்றா மூன்றாவது.
இவருக்கு இளையவரா?
ஓ ஓ ஓ இவருக்கு இளையவர்.
ஆ. அவருக்கு என்ன நடந்தது, என்ன பிரச்சனை?
அவருக்கும் கிட்னி பழுதுன்னு தான் மூன்று வயசுல காய்ச்சல் வந்து உடம்பெல்லாம் வீங்கி கொண்டு போனான்.
ஆ.
கொண்டு போக இங்கே Vavuniya கொண்டு போக கண்டிக்கு அனுப்பினவே.
ஆ.
அனுப்பி அங்கே கொண்டு போய் ஒரு வருஷம் வச்சிருந்தோம் நாங்கள். அங்கே இவர் தான் கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு வரவர். அப்போ அவருக்கு காலையிலும் கொண்டு போனவர் ரெண்டு பேரையும் கொண்டு போய் கொண்டாந்த இடத்த சுகமன்னு சொல்லி தான் அவரை விட்டவங்க. விட்டு திடீரெண்ட வாக்குல ஃபுல்லாக செத்துட்டு.
எங்கள் வீட்டை வந்து தான்.
ஓ இங்கே வந்து ஒரு வருஷம் நல்லா இருந்தவர்.
ஆ, இங்கே கண்டியில் ட்ரீட்மெண்ட் செய்து.
ஓ ட்ரீட்மெண்ட் செய்து கொண்டாந்து ஒரு வருஷம் நல்லா இருந்தவர். இருந்து திடீரெண்ட வாக்குல அவருக்கு சளிமாயி இழுத்தது. இழுக்க சும்மா இருங்கம்மா. அப்போ இழுக்க இங்கே Vavuniya கொண்டு போனாங்க. கொண்டு போக ஆப்ரேஷன் ஒன்று செய்தாங்க. செய்த உடனே ஃபுல்லாக செத்துட்டு. செத்த பிறகு இப்போ அவங்க சொல்கிறாங்க அவருக்கு கிட்னி பழுது தான், அவர் செத்துட்டாருன்னு தான் எங்களுக்கு ரிப்போர்ட் தந்துருக்குறாங்க.
வேற வருத்தம் ஒன்றும் இல்லை, அவருக்கு கிட்னி பழுதுதானம்மா, அவர் செத்துட்டாருன்னு சொல்கிறாங்க. இப்போ அதே மாதிரி தான் இப்போ இவருக்கும் இவரை நாங்கள் கண்டிக்கு இங்கே ரெண்டு தரம் கொண்டு போயிட்டேன். இப்போ இவருக்கு கால் முறிஞ்சேன்னு சொல்லி இவரோட ரிப்போர்ட் எல்லாம் கொண்டு போய் கொண்டு போனான். போக சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் இவருக்கு அங்கே தான் அம்மா வைத்தியம் செய்துக்கிறீங்க, நீங்கள் அங்கே தான் கொண்டு போகணும். ஒரு வருஷமாக இவரை கொண்டு போகல கண்டிக்கு, என்னோட வசதி இல்லை, நான் கொண்டு போகல. அப்போ நான் சொன்னேன், ஒரு வருஷமாக நான் கொண்டு போகல, Vavuniya தான் கொண்டு போகிறேன்னு சொல்ல அதே சொல்லினா அங்கே தான் அம்மா நீங்கள் திருப்பியும் கொண்டு போங்க, இவரை இங்கே வைத்தியம் செய்ய மாட்டோம்னு சொல்கிறாங்க. இப்போ அஞ்சாம் தேதி அவரோட தான் கண்டிக்கு அனுப்ப போகிறோம். இப்போ கண்டிக்கு கொண்டு போய் நான் இப்போ இங்கே சொன்ன கதை கல்சியம் குறைஞ்சிட்டு இருக்கு, ஃபில்டர் தண்ணி பாவிச்சு பாவிச்சு கல்சியம் குறைஞ்சிட்டாமான்னு கல்சியம் குளிசா தந்துருக்குறாங்க. அதை தான் இப்போ நாங்கள் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். இந்த அப்பா வரட்டான் போங்க.
இப்போ உங்களோட இப்போ குடும்பத்தின் செலவு எழுதலுக்கெல்லாம் இப்போ என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க?
சிலவுன்னா கியூஆர் காசு தரவங்க, கிட்னி காசு தரவங்க.
அது எவ்வளவு கியூஆர் காசு?
கியூஆர் காசு ஐயாயிரம், கிட்னி காசு ஐயாயிரம், பத்தாயிரம் ரூபா வரும் மாசத்துல.
ஆ. ஆ.
இட சுகம் நான் வேலைக்கு போகிறேன் நான். அதுதான் அதை வச்சு தான் நாங்கள் சமாளித்து கொண்டு இருக்கோம்.
ஆ. இப்போ இவரை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் அந்த பார்க்குற செலவுகள் எல்லாம்?
அதுதான் நான் இப்போ நான் ரெண்டு வருஷமா இவருக்கு கால் முறிஞ்சதுலேருந்து அவரை கொண்டு போக இல்லை.
ஆ, இப்போ இந்த செலவுக்காகவே நீங்கள் கொண்டு போகிற இல்லை துப்புரவா?
ஓ கொண்டு போக இல்லை. ஏன்னு கேட்டால் அந்த காசு எடுத்து தான் நான் சாப்பாடு கொடுத்து கொண்டு இருக்கிறேன்.
ஆ.
இப்போ அந்த காசை அவரை கொண்டு போனால் இவருக்கு சாப்பாடு என்ன செய்கிறேன் நான், அந்த ஒரு பிரச்சனை இருக்கு.
ஓ.
அப்போ நான் ரெண்டு தரம் டிஎஸ் ஆஃபீஸில் போய் கதைச்சேன்.
இப்போ
கதைக்காவே சொல்லினா இவருக்கு கிட்னி காசு தாரம் தானே அம்மா, அப்புறம் என்ன அப்போ கியூஆர் காசையும் நான் சொன்னேன் கூட்டி தாங்கன்னு. அதே அந்த ஐயாயிரம் தான்.
இப்போ இவருக்கு ஏதோ இவருக்கு இப்போ என்ன டாக்டர்ஸ் ஆக்கள் சொல்லியிருக்கணும்? ஏதோ சுகமாக்கலாம்னு சொல்லியிருக்கு.
இவருக்கு ஒரு கிட்னி பழுதுன்னு சொன்னவே, ஒரு கிட்னி பழுது இப்போ சொல்லினா இவருக்கு கல்சியமும் குறைஞ்சிட்டம்மா, கால் வளைய போதுன்னு சொல்லி, கால் வளைஞ்சிரும், நீங்கள் அங்கேயே கொண்டு போங்கன்னு தான் சொல்லினோம்.
ஆ. ஆ.
அங்கே கண்டிக்கு பேராதனைக்கே கொண்டு போங்கன்னு.
எங்கே கண்டிக்கு? ஆ.
அப்போ நான் மூன்று தரம் இங்கே கொண்டு போய் கேட்டேன். என்னட்ட வசதி இல்லை பேராதனைக்கு கொண்டு போறதுக்கு, நீங்கள் எத்தனை நாளைக்கு அங்கே மறிக்கிறாங்களோ தெரியாது, என்னட்ட காசு வசதி இல்லைன்னு. இல்லை நீங்கள் அங்கே தான் கொண்டு போகணும்னு தான் சொல்கிறாங்க. இறங்க உள்ள அங்கே போய் நான் தம்பியோட விளையாடுங்க போங்க. பண்ணி பார்த்துட்டு சொல்கிறாங்க ஒன்றும் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க.
ஆ.
ஆனால் இவாக்கு மூன்று வயசு, மூன்று வயசுல தான் இவே ரெண்டு பேருக்கும் வந்தது.
வந்தது என்ன?
ஓ அப்போ திடீரென்று தான் காய்ச்சல் வந்து கண்ணெல்லாம் வீங்கின.
திடீரென்று தான் வந்தார்.
இப்போ இவ கொண்டு செக் பண்ணி பார்த்தா சொன்னாங்க ஒன்றும் இல்லைண்டு. இப்போ இவாக்கு மூன்று வயசு தான், அது வேறு யோசனையாக இருக்கு.
இது வரைக்கும் வாக்கு அந்த பிரச்சனை இல்லைன்னு.
இல்லை ஒன்றும் இல்லை. இப்போ காய்ச்சல் இவைக்கு காய்ச்சல் வந்து தானே கண்ணெல்லாம் வீங்கினது. அப்போ காய்ச்சல் வந்தால் உடனே நான் கொண்டு போயிடுவேன். அவ கொண்டு போனோட தான் செக் பண்ணி பார்த்து சொன்னாங்க இன்னும் ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா.
ஆ.
அப்படித்தான் அவருக்கும் சொன்னவங்க, ஒரு வருத்தமும் இல்லை உங்களோட பிள்ளைக்கு வீட்டை கொண்டு போகலாம்னு சொல்லதான் அவர் கண்டியிலிருந்து கொண்டு வந்தவர். கொண்டு வந்து ஒரு வருஷம் நல்லா இருந்தவர், திடீரெண்டு வாக்கில் செத்துட்டார்.
மற்றது என்ன இப்போ இவைக்கு இந்த கிட்னி பிரச்சனை வந்ததுக்குரிய காரணம் என்ன? பரம்பரையாக எதுவும் பிரச்சனைன்னு சொல்கிறீங்களா அல்லது தண்ணி?
பரம்பரை ஒன்று மேலனா தண்ணி என்று தான் சொல்கிறாங்க.
ஆ.
எங்கே கேட்டாலும் சொல்கிறாங்க தண்ணி தான் பிரச்சனைம்மா, நீங்கள் ஆரம்பத்துலேருந்து இவைக்கு குழாய் கிணத்து தண்ணி கொடுத்துருக்குறீங்க, தண்ணியில் தான் பிரச்சனை தான் அங்கே பேராதனையில் சொல்கிறாங்க. பிறகு நான் இவைக்கு வருத்தம் வந்ததுல இருந்தே நான் ஃபில்டர் தண்ணி தான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். காசு கொடுத்தேன்னானே வேண்டி வேண்டி ஃபில்டர் தண்ணி தான் கொடுப்பேன். இப்போ ஃபில்டர் தண்ணி குடிச்சதால தான் இவருக்கு கால் வளைஞ்சிட்டேன்னு சொல்கிறாங்க. இப்போ திருப்ப இவருக்கு குழாய் தண்ணி தான் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
அந்த கல்சியம் மா ஏதோ கொடுத்தா அவரு கொஞ்சம் குணமாகுமெண்டு அப்படி டாக்டர் சொன்னதுன்னு சொல்லுவீங்க.
ஓ ஓ ஓ ஓ ஓ கல்சியமா ஆறாயிரத்தி அஞ்சூறுரூவா எழுதி தந்த வேறு மா வந்து
அது என்ன? அதுக்கு என்னம்மா? ஆ
கல்சியம் மாண்டு கேட்டால் தருவினம், கல்சியம் கூறுறக்கண்டு கேட்கணும்.
ஆ
அதுக்கும் இவருக்கு ஆகலும் கூடையும் கூடாதான் கல்சியம். ஒரு ஆறு ஏழு டின் கொடுத்தா இவருக்கு சுகம் வரும்னு சொல்லி கால் கொஞ்சம் நிமிரும் என்று சொல்லி சொன்னேன்.
ஆ கொடுத்தனீங்களா? சின்ன மண்டி கொடுத்தனீங்களா?
நாங்கள் ஒரு டின் தான் வேண்டி கொடுத்தேன் நான்.
ஆ
பிறகு எஸ்எம்ஏ தான் வேண்டி கொடு அந்த ரத்தம் முடுறமா வேண்டி கொடுக்குறோம். மற்ற இவருக்கு பிரச்சனை என்னன்னு கேட்டால் சாப்பாட்டு பிரச்சனைன்னு சொன்னாங்க. மரக்கறிகள் நெத்தலி கருவாடுகள் அதுகள் கொடுக்கட்டாமல் இப்போ நான் அதுகள் தான் வேண்டி வேண்டி கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ஆ.
இப்போ இவருக்கு கல்சியம் குறைஞ்சதுலேருந்து அந்த சாப்பாடுகள் தான் கொடுக்குறோம்.
இப்போ என்ன இது முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்கா இல்லாட்டி நீங்கள் அங்கே ஆஸ்பத்திரிக்கு ரெண்டு வருஷமாக கூட்டிகிட்டு போயிடலன்றீங்களா என்ன?
அப்படியே தான் இருக்கு. ஓ ரெண்டு வருஷம் வேற அங்கே கொண்டு போயில கண்டிக்கு இங்கே கொண்டு போகிறேன் நான், Vavuniya கொண்டு போகிறேன் நான்.
காசு. ஆ ஆ
இப்போ வேற அந்த நாலாங்கட்டையில் வச்சு பார்க்குறதுக்கு தான் அவை அண்டைக்கு சொன்னவே Vavuniya இருக்கா கொண்டு போய் எல்லாம் செக் பண்ணிட்டு கொண்டு வாங்கண்டு செக் பண்ணி கொண்டு வர இப்போ அவைய சொல்லினா இவருக்கு அந்த தமிழ் வைத்தியம் செய்கிறதா இருந்தால் நீங்கள் இருக்கா கண்டிக்கு கொண்டு போய் கொண்டு வாங்க. ஏன்னா கண்டியில் தானே இவைக்கு மருந்து ஏற்றுறேன்.
ஆமாம்.
இப்போ அஞ்சாம் தேதி அதுதான் இவர் கொண்டு அனுப்ப போகிறோம். அஞ்சாம் தேதி அங்கே மருந்து ஏற்றிட்டு வந்து இங்கே நாலாங்கட்டையில் வச்சு பார்ப்போம் வந்து.
இப்போ உங்களோட அவர் மூன்றாவது மகனுக்கு இதில் இந்த கிட்னி இந்த பிரச்சனையால் தான் அவர் இதானவர் என்ன?
ஓ ஓ அவருக்கும் ஒரு கிட்னி பழுது.
அவர் எத்தனை வயசில் மோஸ்?
மூன்று வயசுல வந்தது.
ஆ, மூணு வயசில் வந்து எத்தனை வயசில் அவர்?
அவருக்கு மூன்று வயசு, இவருக்கு மூன்று வயசு. அவர் அஞ்சு வயசுல செத்துட்டார்.
ஆ
அவரை ரெண்டு வருஷம் தான் கொண்டு திரிஞ்ச நாங்கள்.
ஆ
ரெண்டு பேரையும் ஒன்றா தான் கொண்டு போகிறவர். பேராதனைக்கு கொண்டு போய் வச்சிருந்துட்டு கொண்டு வருவார். ஒரு வருஷம் அவர் நல்லா இருந்தவர். கொண்டு போய் மருந்தெல்லாம் ஏற்றி கொண்டு வந்து ஒரு வருஷம் எந்த விதமான வருத்தமும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ நாங்கள் சொன்னாங்க அவருக்கு பிரச்சனை இல்லைம்மா, நீங்கள் குளிசையிலேயே கொடுத்து கொண்டுருங்காண்டு இருபது குளிசை பதினஞ்சு குளிசாண்டு கொடுத்து கொண்டிருந்தேன். நான் திடீரெண்ட வாக்கில் சளி அடை சளி தான் சாதுவா இழுத்தது. இங்கே கொண்டு போக Vavuniya கொண்டு போக தொண்டையில் வெட்டுனாங்க. ரெண்டு மணி நேரத்துக்குள்ளேயே ஆள் செத்துட்டு.
ஆ
பத்து மணிக்கு கொண்டு போனாங்க. பன்னெண்டு.
சும்மா நார்மலாக நல்லா இருந்தவர், சளி அடைச்சதுன்னு தான் கூட்டி.
ஓ நல்லா இருந்தவர், நல்லா இருந்தவர், நல்லா விடிய எல்லாம் நல்லா விளையாடினவர், எல்லாம் செய்தவர். இரவு தான் சளி மட்டும்தான் இழுத்தது, வேற ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ உடம்புகளை எதுவும் வீங்கிருந்து இப்போ இவருக்கெல்லாம் திடீர் திடீர்னு வீங்கும் உடம்பு. உடம்பு வீங்குதுண்டா உடனே நாங்கள் கொண்டு போயிடுவோம் ஆஸ்பத்திரிக்கு. அப்படி உடம்பு வீங்கையும் இல்லை, நல்லா இந்த இவையமாயி நல்லா தான் விளையாடி கொண்டு இருந்தது. திடீரெண்ட வாக்கில் தான் கொண்டு போக சளி அடைச்சி உள்ள செத்து. என்ன செய்தாங்கன்னு தெரியாது. எனக்கு முன்னுக்கு தான் வெட்டுனவங்க, வெட்டின கையோட செத்துட்டு.
இப்போ நீங்கள் அது சம்மந்தமாக யார் டைம் இதுகளை கொண்டு உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்றது யார் டைம் தான்?
இல்லை, நாங்கள் சந்தேகப்பட்டு அங்கே டாக்டர்மாரோட கேட்கவே அவங்க சொன்னாங்க, இல்லைம்மா அவருக்கு கிட்னி பழுதுதான், அதால தான் அவர் செத்துருக்கிறார், நாங்கள் ஒன்றுமே செய்ய இல்லைன்னு சொல்லி அங்கே சொல்லிட்டாங்க. Vavuniya வில் சொல்லி அவருக்கு கிட்னி பழுதுன்னு சொல்லி தான் ரிப்போர்ட்டே தந்துருக்குறாங்க.
ஆ
நீங்கள் கண்டிக்கெல்லாம் கொண்டு போயிருக்கிறீங்க, அவருக்கு கிட்னி தான் அம்மா பழுதடைஞ்சிட்டு அதால தான் அவர் செத்தவர், மற்றும்படி நாங்கள் ஒன்றும் செய்ய இல்லைன்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. ஆனால் ஏழு நாள் எங்களுக்கு பொடி தெரியல.
ஆ
அதில் தான் எங்களுக்கு சந்தேகமாக இருந்தது. புறா இவர் எல்லாம் சொன்னார், இந்த பொடியை தோண்டி எல்லாம் சீரழிப்பாங்க, எங்கள்கிட்ட வசதியும் இல்லை, கோட்ஸுக்கு அங்கஞ்ச எல்லாம் தெரிஞ்சு வாதாடுறதுக்கு பேசாம விடுவோம்ட்டு நாங்கள் அப்படியே விட்டுட்டோம். இப்போ இவரை கொண்டு போனாலும் Vavuniya ல அங்கே பெருசாக கவனிச்சு பார்க்குறாங்க இல்லை.
ஆ
இப்போ இவரே என்னடா ரெண்டு பேரையும் நாங்கள் கண்டிக்கு தானே கொண்டு போகிறோம், Vavuniya ல பெருசாக கவனிச்சு பார்க்க மாட்டாங்க. கிளினிக்னு சொன்னால் உடனே குளிசையை தருவாங்க, அதை கொண்டு வந்துடுவோம். அங்கன்னு சொன்னால் அங்கே வடிவாக பார்ப்பாங்க. இவையை பார்க்குற இவை கொண்டு அங்கே ஒரு கட்டில் ஒன்று இருக்குது ரெண்டு பேருக்கும், அங்கே கொண்டு போனால் அந்த கட்டிலில் இருக்க சொல்லி விடுவாங்க, எல்லாம் செக் பண்ணுவாங்க, மருந்து ஏற்றுவாங்க, ரத்தம் ஏற்றுவாங்க, எல்லாம் செய்வாங்க. இங்கே அப்படி பார்க்குறாங்க இல்லை. அப்போ நான் அன்றைக்கு போய் இங்கே சொன்னேன், இப்படி எனக்கு கண்டிக்கு கொண்டு போக வசதி இல்லை, நீங்கள் இங்கே வச்சு இல்லைம்மா நீங்கள் அவைக்கு அங்கே தான் வைத்தியம் செய்கிறீங்க, நீங்கள் அங்கே தான் கொண்டு போகணும்னு தான் சொல்கிறேன் இங்கே Vavuniya டாக்டர். அப்போ இப்போ இவரை சொன்னால் அஞ்சாம் தேதி பைய பைய நீங்கள் கொண்டு போயிட்டு வாங்க. அவர் கொண்டு போகிறவர் இந்த கால் முறிஞ்சதுலேருந்து தான் அவரை ஏழாண்டு. அதோட நான் இந்த பொம்பளை பிள்ளைய விட்டுட்டு போகிறதுக்கும் ஆட்கள் இல்லை, அவரையும் பார்க்கணும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் போக விட்டேன்.
சரி அம்மா, நான் இப்போ கடைசியாக என்ன இருக்கிறேன்னு சொன்னால், இப்போ நீங்கள் ஏதாவது உங்களுக்கு உதவி இல்லாட்டி அப்படி ஏதாவது தேவைன்னு சொன்னால் என்ன எதிர்பார்க்குறீங்க? என்ன உங்களுக்கு செய்தால் ஆறுதலாக இருக்கும் அல்லது பெரிய?
எனக்கு எனக்கு உதவின்னு சொல்லி இவரை கொண்டு போகிறதுக்கு மாதம் மாதம் உதவி செய்தாங்கண்டா காணும். அப்போ என்னென்னு கேட்டால் கொண்டு போகிறதுக்கு அல்லது மாற்றினதும் இப்போ இவருக்கு அந்த கல்சிய பிரச்சனை அல்ல அந்த எஸ்எம்ஏ மா ரத்தம் விடுறதுக்கு, இப்போ இவருக்கு ரத்தமும் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க.
ஆ
ரத்தம் விடுறதுக்கு மா வண்டி கொடுங்கம்மா, முட்டை அதுகளெல்லாம் நாங்கள் இது இருக்கிற சாப்பாட்டை கொடுத்து கொண்டு தான் இருக்கிறோம். முட்டை கொடுக்குறோம், நெத்தலி கருவாடு இல்லை நெத்தலி மீன் கூடி மன்னார்ல இருந்து அடுப்பிச்செல்லாம் சொதி வச்செல்லாம் கொடுத்தேன் நான். அந்த மா வசதியெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் குறைவு. மற்ற கொண்டு போகிறது இப்போ காசு வசதி இருந்தால் நாங்கள் மாதம் மாதம் கொண்டு போயிடுவோம். மாதம் மாதம் கொண்டு போனால் எங்களுக்கு மனதுக்கு திருப்தியாக இருக்குன்னு தானே, வருத்தம் சுகமாக இருக்கா. இப்போ ரெண்டு வருஷமாக நான் கொண்டு போயில்லை.
இப்போ இப்போ தொழில் முயற்சி ஏதாவது செய்கிறதுக்குரிய வாய்ப்பு உங்களுக்கு இங்கே இருக்கா? இல்லாட்டி ஏதாவது அப்படி செய்
தொழில்னு சொன்னான்னா தோட்டம் தான் செய்யணும், அதுக்கு எங்களுக்கு கிணறு இல்லை.
ஆ
இந்த குழாயில் ஒரு கொஞ்சம் தண்ணி தான் ஊறுது. அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு கிணறு வெட்டி தருவாங்கண்டா அது புண்ணியமாக இருக்கும். சரி, ஏன்னா நான் தண்ணி இல்லை, தண்ணி ஓ ஆழமாக அடித்து தருவாங்கண்டா.
என் குழாய் கிணத்துல தண்ணி தண்ணி இல்லையண்டா அது ஆழமாக அடித்தாலும் தண்ணி. ஆ
இது நாங்கள் எங்களுக்கு காசுக்கு ஏற்ற மாதிரி சின்ன கிணறு தான் அடித்தேன் நான்.
ஆ
எண்பதாயிரம் ரூபா அடுத்து தான் அடித்தேன்னா அதில் இந்த அளவுக்கு ஃபுல்லாக தோட்டம் செய்யக்கூடிய உதவி செய்து தந்தாங்கண்டாலும் காணும்.
ஆ தோட்டமெண்டா என்ன இதுக்கு செய்யலாம்?
நான் வீட்டில் இருந்தோன்னு இதுக்குள்ளே எல்லாமே செய்யலாம்.
செ செய்கிறதுக்குரிய இதுகளெல்லாம் தெரியுமா உங்களுக்கு?
ஓ எல்லாம் தெரியும்.
செய் அன்னையும் தோட்டமெண்டா வீட்டே இருந்து செய்யலாம் என்ன?
நான் ஓ வீட்டே இருந்து செய்யலாம். அதுக்கு இந்த கிணற இருக்கா பெருசாக்கி அல்லது ஆழப்படுத்தி எதுவும் தருவினம் வேண்டாலும் பரவாயில்லை தண்ணிக்கு. நான் இப்போ டிஎஸ் ஆஃபீஸ்லாம் போய் ஒரு கிணறு தான் பட்டி தர சொல்லி கேட்டேன்.
ஆ
எனக்கு குழாயில் தண்ணி இல்லை, இந்த ஒரு பரல் தான் நிறையுது, ஊற விட்டு ஊற விட்டு தான் நான் இறைக்கணும், எனக்கு ஒரு கிணறு அடிச்சுட்டாங்க, நான் இது இதுக்குள்ளேயே தோட்டம் செய்ய எனக்கு காணுமெண்டு. அதை எத்தனை இடத்த நான் போய் கேட்டு செய்து தராங்க இல்லை. அப்படி இல்லைன்னு சொன்னாமா அன்றைக்கு நான் கதைச்சு தான் இந்த கூடும் அந்த கோழி குஞ்சுக்கும் பதிஞ்சிருக்கிறாங்க.
ஆ
அதை பலவங்க அம்மா வீட்டை இருந்தான்னு சொல்லி சொன்னாங்க. இவருக்கு மேலாதானே, ஆனால் அவருக்கு காலையில் அதோட பதிஞ்ச கோழி கூடும் குஞ்சும் தான் அது ஒரு லட்சம் ரூபான்னு சொன்னாங்க. அப்படி கிணறு வசதி எதுவும் செய்து தருவாங்கன்றாலும் பெரிய புண்ணியமாக இருக்கும் எனக்கு. அப்படி இல்லைன்னு சொன்னால் சொல்கிறாங்க ஏதோ இன்னும் ரெண்டு அடி குழாய்க்கு கொஞ்சம் அகலம் அடிக்கலாமாமண்டு இன்னொரு ஒரு லட்சம் ரூபா அப்படின்னு சொன்னால் அப்படி அந்த குழாயை ஆழப்படுத்தி தருவாங்கன்னா அந்த தண்ணி காணும் எங்களுக்கு.
ஆ
கிணறு கட்டாட்டியும் பரவாயில்லை, எங்களுக்கு வெட்டி தந்துட்டாங்கன்னா ஏதோ நான் கொஞ்சம் கொஞ்சமானாலும் வசதி கிடைச்சா கட்டி கொள்ளுவோம். அந்த கிணறு இல்லாத பிரச்சனை தான் எங்களுக்கு பெரிய பிரச்சனை.
அதான்.
கிணறு இருந்தால் நான் கொஞ்சம் கச்சானை போட்டு ஏதோ ஒன்று செய்து கொள்கிறோம்.
அப்போ இப்போ தண்ணி எல்லாமே என்ன மாதிரி கொடுக்குறீங்க? தண்ணி
தண்ணி இவருக்கு இப்போ நான் ஃபில்டர் தண்ணி கொடுக்குறேன் இல்லை, ஃபில்டர் தண்ணி விலைக்கு பண்ணுறேன் நான் கொடுக்குறல, குழாய் தண்ணி தான் கொடுக்குறோம்.
குழாய் தண்ணி இங்கே வீட்டை எடுக்கிறதா? அப்போ அந்த தண்ணியால் தானே பிரச்சனைண்டும் சொன்னேன்.
ஓ வீட்டு எடுத்து இப்போ தண்ணி அது கிட்னி பழுதடையுது குழாய் தண்ணியாலன்னு சொல்கிறாங்க. இப்போ கல்சியம் இவருக்கு குறைஞ்சிட்டுன்னு குழாய் தண்ணி கொடுக்க சொல்லிட்டாங்க.
குறைஞ்சிட்டு கொடுக்க சொல்கிறாங்களோ?
ஓ இப்போ ஃபில்டர் தண்ணி கொடுக்க வேணாண்டுட்டாங்க.
ஆ
இப்போ குழாய் தண்ணி அதுவும் சுடா வைக்க வேண்டாமா, சும்மா கொடுக்கட்டாமான்னு சொல்லி தான் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். இப்போ இவருக்கு கல்சியம் குறைஞ்சி இப்போ ஒரு ஆறு மாதம் இருக்கும், ஆறு மாதத்துலேருந்து குழாய் தண்ணி தான் கொடுக்கணும். கிட்னி பழுதடைஞ்சாலும் இப்போ காலில் ஒரே இதா வளைஞ்சா என்ன செய்யற பயத்தில் கொடுத்து கொண்டு இருக்கோம்.
ம்.
அவன் வாய் திறந்து கதைக்க வேலாத சொல்லுங்க, என்ன பேருன்னு சொல்லுங்க.
தம்பிக்கு என்ன பேர்? எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
நிரோஜன்.
ரோஜனா?
ஈஸ்வரன் ரோஜா.
ஆ எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
அஞ்சாம் மணி.
அஞ்சாம் ஆண்டு தான் படிச்சேன்.
அஞ்சாம் ஆண்டு. அஞ்சாம் ஆண்டோட நிப்பாட்டியாச்சா?
ஓ ஆறாம் ஆண்டு படிக்கிறதுக்கு நான் அங்கே கொண்டே சேர்க்கையில் அஞ்சாம் ஆண்டு மட்டும் தான் படித்தேன்.
ஆ பின்ன படிக்க ஆசை இருக்கா?
ம்.
ஆ
படிக்க ஆசை இருக்குது, போகிறதுக்கு தான் வசதி இல்லை.
போகிறதுக்கு வசதி இல்லை. என்ன கா நான் தூர இடங்கள் நடக்கவும் பிரச்சனையாக இருக்குமே என்ன?
ஓ நடக்கிறாரு இல்லை, என்னடா முழங்கால் ரெண்டும் அடிபடுது.
புத்தக பேக்கை தூக்கி நடக்கிறான். ஆ
இப்படி சும்மா நடந்தாலே ரெண்டு முழங்காலும் முட்டுப்படுது.
ஆ
அதாலே இவர் புத்தக வைக்கு தூக்கி நடக்கிறார் இல்லை. அதால தான் நான் மறைச்சேன். நான் பள்ளிக்கூடத்தால டிஎஸ் ஆஃபீஸ்லேயும் போய் கேட்டேன். கேட்க சொன்னாங்க, அவர் ஏழாண்டு சொன்னா நீங்கள் வீட்டையே வச்சு சொல்லி கொடுங்கம்மான்னு சொல்லி சொன்னாங்க.
மற்றது நாளைக்கு இது அந்த இது மட்டும் நடக்கலாம்.
இப்போ அஞ்சாம் ஆண்டு தான் படித்தது, அதுக்கு மேலே படிக்கல.
ஒர்க் மாதிரி நாங்கள் நாள் நாளை வந்து
தம்பி கதைங்கோ.
கதை கதை
ஸ்காலர்ஷிப் எழுதினீங்களா?
வேலைக்கு என்ன மாதிரி வேலை இருக்குது, என்ன
இல்லை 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 கொலசிப்புக்கெல்லாம் இவர் பாட்டில்
ஸ்காலர்ஷிப் எழுத இல்லையா? ஆ, ஸ்காலர்ஷிப்புக்கெல்லாம் பாட்டில். அப்போ அதுக்கு முதல்ல எத்தனையாம் பிள்ளையா வாரீங்க?
எத்தனை என் பிள்ளையா வாரதான் சொல்லுங்க. அவன் கதைக்கணும், ஆக்களோட கதைக்க மாட்டேன் சொல்லுங்க.
பரவாயில்ல, எத்தனையாம் பிள்ளையா வாரீங்கன்னு சொல்லுங்க, அது பிரச்சனை இல்லை.
அவன்
இதில் என்ன இருக்குது?
இவர் வருத்தம் அந்த நாள்ல இருந்து பெருசா படிக்க மாட்டார்.
ஆ
முதல் என்ன வகுப்பில் பத்து பிள்ளைகள், பத்து பிள்ளைகளுக்கு ஆறாம் பிள்ளை அஞ்சாம் பிள்ளை அப்படி
ஆறாம் பிள்ளை ஏழாம் பிள்ளை அப்படிதான் வருவான்.
ஆ
வந்திருக்கிறோம்.
தண்ணியை ஊத்தாங்கம்மா
அப்போ என்ன வருத்தம் சுகமாயினா பள்ளிக்கூடம் போகிற பிளான் இருக்கா?
ஓமன்னு சொல்லுங்க.
ஆ, போய் படியா படிக்கணும் என்ன?
படிக்கிற காசு
ம்
படித்தா தான் குடும்பத்தை பார்க்கலாம்.
ஆனா வடிவா படிக்கிற காசு இல்லை.
அப்பா அம்மா அவ்வளோ நாளை பாப்பினம்.
என் மகன் கிளாஸ் தான்.
ஓ
ஆ,
அவர் ரெண்டாம் ஆண்டு படிக்கிறார்.
ஓ
எட்டாம் ஆண்டா?
இருபத்தி வயசு.
ஓ
எட்டாம் ஆண்டா? ஆ, அப்போ ரெண்டு மூணு வருஷமா
ஆறாம் ஆ- ஆறாம் ஆண்டோட நீ படிக்கும்.
ஆறாம் ஆண்டு பாடியாச்சு. ஆ
இங்க பள்ளிக்கூடம் போய் கொண்டு வந்தார். என் மகனோட தட்டாங்குளம் ஸ்கூல்ல படிச்சவர்.
தட்டாங்குளம் போய் வந்தவன்.
ஆ
தட்டாங்குளத்துல நான் அனுப்பி விட்டேன் பஸ்ஸில். நான் போய் போய் கூட்டி கொண்டு வருவேன் வருத்தம் பண்ணாலும். செட்டிக்குளம் சேர்த்த உடனே இவருக்கு போறதுக்கு ஏலாம போயிட்டு.
ஆ
அப்போ நான் போய் டிஎஸ் ஆஃபீஸால கேட்டவங்க என்ன, நான் சொன்னேன் நான் பிரச்சனை இவருக்கு வருத்தமா இருக்கு, புத்தகம் வைக்க தூக்கி இவர் நடக்கிறாருல கால் ரெண்டும் வளைஞ்சிட்டேன்னு சொல்லி சொன்னேன். நான் சொன்னதோட அதுல அவ- அவங்களோட மகனோட தான் படிச்சவர். அப்பா அவர்தான்
உங்க தம்பிக்கு என்ன கால் தூர இடங்கள்லாம் நடக்க கஷ்டமா இருக்கும்?
ம்
என்ன செய்யுது?
என்ன செய்தான்
சரியான உலையும் முட்டு போடணும்.
ஆ, கால் ரெண்டும் இப்படி முட்டுப்படும் அப்படியா?
ம் அடிப்படும்.
ஓ கால்ட்டு நம்மட்டு போய் உழைகிற நோகுறன்னு சொல்லுவார்.
ஆ, இப்படி சரி சரி சரி. இப்படி கன நேரம் நிற்கவும் கால் நோவும் நினைக்கிறேன். என்ன
ம்
சும்மா அப்படியே இருக்கா நடந்து? ஓ, கவனம்.
நடந்து காட்டு.
சும்மா இருக்கா தம்பி, நடந்து வாடா.
கலசல கொஞ்சம் மேல உயர்ந்தா
அது நரம்பு ஏதோ ஆரம்பித்த போடாக்கு பிகாம் பத்து இல்லை விட்டு புரை.
கிளினிக் ஆஃபீஸால்
காட்டுக்கு தடி வெட்ட போன இடத்த யாரோ கட்டுப்புள்ளல் வச்சிருக்காங்க. இவர் அதுல தடக்கு பட்டுட்டார்.
ஆ,
சிங்கள ஆக்கள் யாரோ அங்கால இங்கே வச்சிருக்காங்க.
சிங்களாக்கள் வச்ச தக்கத்தை இந்த இடத்த இவர் தடிவட்ட நடத்த
வேலிக்கு தடி வெட்ட போக.
நாற்பத்தி மூன்று வயசு. இப்போ இப்போ ஒரு வருஷத்துக்கு மேலேயா போச்சுது. இன்னும் சோம்பார மாதிரி இல்லை. தடிபட்ட போனதில் அப்படி முழஞ்சி ஒரு வருஷமாக நடக்கலுமே நடக்கலாமல் ஒரு கிடந்து இப்போ தான் சாடை சாடையாக நடக்கிறது இருக்கா. ஆனால் பாரம் தூக்கலான்னு சொல்லிட்டாங்க. அது விடக்காலண்டா பொறுத்தலாமா இது மொ மொழிக்குள்ளே அது சும்மா சற்பாதுகாப்பாக நிப்பாட்டி வச்சுக்கிறாங்க. போய் தூக்க வேணாமா, பெருசாக வேலை வெட்டி செய்ய வேணாமா உண்டு. சும்மா அங்கே கொஞ்சம் கொஞ்சம் நடக்கக்கூடிய மாதிரி இருக்குது. தூரம் நடக்கல அதுவும் இப்போ இது வழியாக கொஞ்சம் கொஞ்சம் தூரம் நடந்து தெரியக்கூடிய மாதிரி இருக்குது.
இப்போ என்ன வேலையில் ஏதாவது செய்கிறீங்களா? செய்யக்கூடிய மாதிரி இருக்கா?
ஒரு வேலையும் இல்லை, ஒரு வேலையும் போகிற இல்லை.
வேலைக்கு போற இல்லை இவர். உடல் சுகம் இந்த சி- சின்ன சின்ன வேலைகளை எதுவும் செய்வார்.
என்ன பேர் பிள்ளைக்கு? என்ன பேர்?
ரக்ஷிகா.
ரக்ஷிகாவோ? ஆ, எத்தனை வயசு பிள்ளைக்கு?
மூன்று சொல்லுங்க.
மூன்று வயசா? நர்சரிக்கு போகிற நீங்களா?
ஓமன்னு சொல்லுங்க.
என்னதா பாட்டு படிங்க பாப்போம். இங்கிலீஷ் பாட்டு எதுவும் தெரியுமா பிள்ளைக்கு? தமிழ் பாட்டு தெரியுமோ?
அங்க அங்க கதைக்கணும், திரும்பி பார்த்து கதைக்கணும்.
அங்கே
ஒரு பாட்டு படிச்சு காட்டு.
பாட்டு ஒன்று படிங்க பாப்போம்.
பாட்டு ஒன்று படிச்சு காட்டுங்க.
அச்சா பிள்ளை.
தேவாரம் ஒன்று படிச்சு காட்டுங்க.
ஆ, தேவாரம் மட்டும் படி.
ஓ, வாணி டீச்சர் சொல்லி தந்த தேவாரம் படிச்சு காட்டுங்க.
ஆ ரைட், வாணி டீச்சர் சொல்லி தந்த படிங்க.
ஆ, படிச்சு காட்டுங்க.
ஆ அச்சா பிள்ளைங்க பா, கட்டிக்காரி படிச்சு காட்டுங்க.
தெரியாது.
ஆனா ஒன்னா சொல்லுவீங்களா?
ஆனா அவனா சொல்லுங்க.
ஆனா ஒன்னா சொல்லுவீங்களா?
ஆனா அவனா சொல்லுங்க.
சொல்ல மாட்டீங்களா? சொன்னா சொக்காதிருவேன் பிள்ளைக்கு.
ஆ, ஆ.
என்ன சொக்கா?
அதான்
ஓ, சொக்கான்னு சொன்னா பின்னாலே போயிடுவாள்.
அந்த பாட்டில் கட்டி கொண்டு தெரியும், யாரும் கேட்டால் சொல்லாது.
ஆனா தண்டை பாட்டுல கதைப்பாள், பாட்டு படிப்பாள். தண்டை பாட்டுல இன்னும் பாட்டுலாம் படிப்பாள்.
ஆ
ஆக்கள் கேட்டா சொல்லுவாள்.
அக்குக்கு சொக்கா இல்ல.
பாய் காட்டுங்க மாமாக்கு.
பாய் சொல்லுங்க ரக்ஷி.